2026 சட்டசபை தேர்தலில் வெற்றி பெறும் நோக்கத்துடன் தமிழகத்தில் மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி அமைந்தது. இந்த கூட்டணி அமைவதற்காக தமிழக பாஜகவில் முக்கிய மாற்றமெல்லாம் நடந்தது. கூட்டணி அமைந்ததில் இருந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் மேலும் பல கட்சிகள் இணையும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமியும் தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரனும் கூறி வருகின்றனர். இந்த நிலையில் amitshah நேற்று முன்தினம் அளித்த பேட்டியில் சட்டசபை தேர்தலுக்கு பின் தமிழகத்தில் நிச்சயமாக தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு அமையும், அதில் பாஜகவும் ஒரு அங்கமாக கண்டிப்பாக இருக்கும், முதல்வர் அதிமுகவில் இருந்து வருவார் என்று கூறியுள்ளார். தமிழகத்தை பொறுத்தவரை முதல் பொது தேர்தலில் இருந்தே கூட்டணி ஆட்சி அமையவில்லை. கூட்டணி அமைத்து வென்றாலும் திமுக அதிமுக தனியாக ஆட்சி அமைக்கின்றன. எனவே கூட்டணி ஆட்சி என்ற வார்த்தையே அதிமுக எப்போதும் ஏற்றதில்லை. கூட்டணியாட்சி முதல்வர் வேட்பாளர் குறித்த amitshah வின் பேட்டிதான் அதிமுகவுக்குள் இப்போது பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. amitshah வின் கருத்து அதிமுகவினரிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. அதிமுக நிர்வாகிகளை பொறுத்தவரை கூட்டணி ஆட்சியா இல்லையா என்பதை தேர்தல் முடிவுகள் தான் தீர்மானிக்கும். அது பற்றி இப்போது பேசுவது தேவையற்றது. ஆனால் அதிமுக பாஜக கூட்டணி குறித்து வெறும் வாயில் மெல்பவர்களுக்கு முருகபக்தர்கள் மாநாட்டை நடத்தி இந்து முன்னணி அவல் கொடுத்தது. இப்போது amitshah வும் அவல் கொடுத்திருக்கிறார். amitshah பேச்சுக்கு பதில் எதிர்ப்பு என எதையாவது பேச மாட்டோமா என்று திமுக எதிர்பார்க்கிறது. அதற்கு இடம் தந்து கூட்டணியில் குழப்பத்தை ஏற்படுத்த விரும்பவில்லை. எனவே இப்போதைக்கு அமைதி காப்பதே நல்லது என்ற முடிவை எடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. amitshah வின் பேச்சுக்கு பதில் எதிர்ப்பு என எதையாவது பேச மாட்டோமா என்று திமுக எதிர்பார்க்கிறது. அதற்கு இடம் தந்து கூட்டணியில் குழப்பத்தை ஏற்படுத்த விரும்பவில்லை என்ற முடிவை அதிமுகவும் மத்திய அமைச்சர் amitshah வும் தெரிவித்த கூட்டணி ஆட்சி தொடர்பாக யாரும் பொதுவெளியில் தங்களின் கருத்துக்களை இஷ்டத்துக்கு தெரிவிக்க கூடாது என கட்சி நிர்வாகிகளை தமிழக பாஜக எச்சரித்துள்ளது. தமிழகத்தில் திமுகவுக்கு எதிராக பலம் வாய்ந்த கூட்டணியை அமைக்கும் முயற்சியில் amitshah ஈடுபட்டுள்ளார். ஆனாலும் திமுக இந்த கூட்டணியை உடைக்க வேண்டும் என்ற முனைப்புடன் தொடர்ந்து கூட்டணி கட்சிகளை ஏவிவிட்டு பாஜகவிடம் அதிமுக அடிமையாகிவிட்டது என தொடர் விமர்சனத்தை வைக்கும் வேளையில் இறங்கியுள்ளது. அதெல்லாம் கருத்தில் கொண்டுதான் பாஜக அதிமுக தலைவர்கள் எல்லாம் அமைதியாக கூட்டணியின் உறுதியை பேசிதான் வருகின்றனர். திமுக கருத்துக்கு பெரியதாக செவிசாய்க்கவில்லை எனவும் கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.